மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுமை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே.
அனைவருக்கும் வணக்கம். 100% வேண்டுவது கிடைக்க உன்னத வழிபாடு. இந்த வழிபாட்டை அனைத்து சித்தர்களும் போற்றுவார்கள். இந்த வழிபாட்டில் மந்திரங்கள் ஒன்றுமே கிடையாது. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. இந்த வழிபாட்டை முழு மனதோடு செய்தால் அனைவருக்கும் வெற்றிதான். ஒரு கதையை கூறுகிறோம். பஞ்சபாண்டவர்கள் கதையை வேறு விதமாக பார்ப்போம். அந்த காலத்தில் வீட்டிற்குள் செருப்பு யாரும் அணிய மாட்டார்கள். அனைவருக்கும் மரியாதை கொடுப்பார்கள். அண்ணன் தம்பியை கலியன் பிறந்திருப்பதை அறிந்து வர சொன்னான். தம்பி கலியன் பிறந்ததை அறிந்து செருப்பு காலோடு வீட்டிற்குள் சென்று, அண்ணா அண்ணா, கலியன் பிறந்து விட்டான் என்று வேகமாக கூறினான். அட சண்டாள பாவி, கலியன் அங்கே பிறக்கவில்லை, உனக்குள் தான் பிறந்திருக்கிறான் என்று கூறினான். இந்த கதை வேறு விதமாக வரும். இது ஒரு மிகப்பெரிய கதையாகும். அதை சுருக்கி அதன் மூலப்பொருளை உங்களுக்கு கூறியுள்ளோம். இதை உணருங்கள்.
மண்ணான உன்னுயிர்தான் சிவமதாச்சு, பாற்கடலில் பள்ளி கொண்டான் விண்டுவாச்சு. கண்ணான கணபதியை கண்ணில் கண்டால் கலந்துருகியாடுமடா ஞானம் முற்றே.
கலியனும் நமக்குள் தான் இருக்கிறான், கடவுளும் நமக்குள் தான் இருக்கிறார். கலியனை அறுத்து கடவுள் சக்தியை நிலைநிறுத்த வேண்டும். கடவுளை தேடி எங்கேயும் அலைய வேண்டாம். சில நபர்கள் கடவுளை கண்டோம் என்று ஏமாற்றுவார்கள். ஏமாறாதீர்கள். நமது உடலானது காற்று அடிப்படையில் செயல்படுகிறது. காற்று என்றால் வேறு ஒன்றும் கிடையாது, சிவம். சிவம்தான் காற்று. நமது உயிர்தான் சிவன். காற்றுக்கு மறுபெயர் வாசி. இந்த பூஜை செய்யும் பொழுது கடவுள் நமக்குள் தான் இருக்கிறார் என்று உணர்ந்து பூஜை செய்ய வேண்டும். உலகில் பிறந்த மானுடர்கள் அனைவரும் மனிதர்கள்தான். அனைவரும் கடவுளை முழு மனதோடு வழிபட்டால் அருள் கிடைக்கும். பணம் என்பது கடவுள் முன் வெறும் காகிதம். பணம் என்பது மனிதனுக்கு தான் தேவைப்படும். கடவுளுக்கு நமது உள்ளத்தில் அன்பு இருந்தாலே போதும்.
பூஜையை பார்ப்போம். தலைக்கு நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். விளக்கு திரி பற்ற வைக்க வேண்டும். மற்ற விளக்குகள் எரிய வேண்டாம். கடவுள் நமக்குள் தான் இருக்கிறார் என்று உணர்ந்து வழிபடுங்கள். உங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள். முழு மனதோடு வழிபடுங்கள். வழிபடும் பொழுது ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் என்ற மந்திரத்தை கூறினாலே உங்கள் புருவத்தில் ஒருவித மாற்றம் தோன்றும். மனம் செம்மையாகும். முழு மனதோடு ஓம் என்ற மந்திரத்தை நீட்டி ஒலிக்க வேண்டும். இந்த பூஜை முறைதான் உன்னத வழிபாடு. நீங்கள் வேண்டுவது கிடைக்கும். இதைவிட சிறந்த வழிபாடு கிடையாது. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. தாய் தந்தையே முழுமுதற் கடவுளாகும். இந்த வழிபாட்டில் தோல்வியே கிடையாது. உங்களுக்கு பிடித்த பீடைகள் அனைத்தும் விலகும்.